ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு தக்காளி, பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நம்ம ஒரு மிக்சியில் ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். அதில் இப்போ நான் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில், கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை சேர்த்து அது ஃப்ரை ஆனதும் நம்ம அரைச்சதை இதில் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததும் நான் ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரசம் வந்து ரசம் கொதிக்க விடக்கூடாது. இந்த மாதிரி நுரக்கட்டி வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ இதில் நம்ம லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட ரசம் ரெடி ஆயிடுச்சு. For more recipes please subscribe my channel. Thank you.